எபிசோட் நாலு. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினத்துக்குமே தூக்கம்ங்கிறது அவசியமான ஒண்ணு. சில உயிரினங்கள் பகல்ல தூங்குற பழக்கத்தை வச்சிருக்கோம், சில உயிரினங்கள் இரவுல தூங்கும். இமைகளே இல்லாத மீன்களும் தூங்கத்தான் செய்யும். அதோட வடிவமைப்பு மற்றும் தேவைகளுக்கு தகுந்த மாதிரியான ஒரு தூக்க அட்டவணைய ஃபாலோ பண்ணுதுங்க. இப்போ மனுஷன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு வயசுல உள்ளவங்களும் தூங்குற நேரம் மாறுபடும். உதாரணத்துக்கு மூணுல இருந்து அஞ்சு வயசு குழந்தைங்க கண்டிப்பா பதிமூணுல இருந்து பதினாலு மணி நேரம் வரைக்கும் கண்டிப்பா தூங்கணும். ஆறுல இருந்து பன்னெண்டு வயசு குழந்தைங்களுக்கு குறைஞ்சது பனிரெண்டு மணி நேரம் தூக்கம் அவசியமான ஒண்ணு. பதிமூணுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு குறைஞ்சது பத்து மணி நேர தூக்கம் அவசியமான ஒண்ணு. அதுக்கப்புறம் சராசரியா குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது எல்லா மனிதர்களும் தூங்கணும். சில பேரு சீக்கிரமா தூங்கிடுவாங்க, ஆனா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துல எல்லாம் எந்திரிச்சிருவாங்க. சீக்கிரமா தூங்குறது முக்கியமான ஒண்ணுதான். ஆனா சரியான அளவு தூங்குறதும் ரொம்ப முக்கியம் தானே. உங்க வாழ்க்கையில நீங்க என்ன நடந்தாலும் நீங்க ஒரு நாளைக்கு குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது தூங்கியே ஆகணும். அதுவும் தொடர்ந்து தூங்குறது இன்னும் ரொம்ப நல்லது. ஏன்னா சில பேருக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை காரணமே இல்லாம முழிப்பு வரும். அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படின்னா அதை எப்படி சரி பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். முதல்ல எந்த காரணத்தால உங்க தூக்கம் பாதியிலேயே தடைப்படுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதே நேரத்துல நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் தூங்குறீங்கன்னு முதல்ல நீங்களே செக் பண்ணணும். அடுத்து காலையில எந்திரிக்கிறப்போ நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு நீங்களே பார்க்கணும். ஏன்னா சில பேருக்கு நைட்டு தூக்கத்துல நடந்த எதுவுமே பெருசா ஞாபகத்துல இருக்காது. அவங்களே அவங்கள நாம நல்லா தூங்கிட்டோம் அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. நீங்க நல்லா தூங்கியிருந்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில நீங்க எந்திரிக்கிறப்போ ரொம்ப புத்துணர்ச்சியா ரொம்ப ஆரோக்கியமா ஃபீல் பண்ணுவீங்க. அதுவே ஏதோ ஒரு காரணத்தால நீங்க சரியா தூங்கலைன்னு வைங்களேன், உங்களால அதை ஃபீல் பண்ண முடியும். ரொம்ப டயர்டா இருக்கும், கண்ணெல்லாம் ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கும், தூங்குன மாதிரியே இருக்காது. அப்படி நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில உங்களோட தூக்கம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். மேலோட்டமா தூங்குறது கண்டிப்பா உங்க தூங்குற நேரத்தோட சேரவே சேராது. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா நீங்க தூங்க ஆரம்பிச்சதும் ஒரு மூணு விதமான நிலை இருக்கு. முதல்ல சுற்றி இருக்கிற சத்தம், வெளிச்சம் இதெல்லாமே நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நம்மளையே மறந்துடுவோம். ஆனாலும் நம்மளோட பிரைன் ஓரளவுக்கு ஆக்டிவா தான் இருக்கும். அடுத்து ஃபைனல் ஸ்டேஜ் தான் நீங்க ஆழ்ந்து உறங்குறது. அந்த டைம்ல தான் உங்க பிரைன்ல இருந்து எல்லாமே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி மூளை நீங்க தூங்குற நேரத்துல தான் இன்னைக்கு நாள் பூரா என்னெல்லாம் நடந்துச்சு அதோட தகவமைப்ப மறுசீரமைக்கும். அதுக்கான நேரத்தை நீங்க அதுக்கு கொடுத்துதானே ஆகணும். அடுத்த நாள் அது மறுபடியும் அதோட வேலைய ப்ராப்பரா ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு நீங்க பகல் ஃபுல்லா உட்கார்ந்து ஒரு பாடத்தை மனப்பாடம் பண்றீங்கன்னு வைங்களேன். அன்னைக்கு நைட்டு நீங்க நல்லா தூங்குனாதான் நீங்க படிச்ச விஷயத்தெல்லாம் உங்க மூளையில அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான நேரம் அதுக்கு கிடைக்கும்.
அதை விட்டுட்டு தூங்காம படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சீக்கிரமாவே உங்க நினைவுல இருந்து அழியறதுக்கான வாய்ப்பு அதிகம். போதுமான அளவு உறக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னும் சில பேருக்கு நைட்டு நேரத்துல அத்தியாவசிய சில தேவைகளுக்காக அடிக்கடி எந்திரிப்பாங்க. அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து படுக்கிறது ரொம்ப நல்லது. வெளிச்சம், குளிர், இதனால நீங்க பாதியிலேயே எந்திரிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத தூங்குறதுக்கு முன்னாடியே பண்ணிடுங்க. எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அஞ்சு மணி நேரத்துக்கு மேல என்னால தூங்கவே முடியல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா முதல்ல நீங்க பண்ண வேண்டியது, தூக்கமே வரலனா கூட பெட்டை விட்டு எந்திரிக்காம கண்ணை மூடிட்டு படுத்துருங்க. அப்படி நீங்க பண்றப்போ அது உங்க உடம்புக்கு ரெஸ்ட் கொடுக்கும். அடுத்து நாம பண்ணவே கூடாத ஒரு விஷயம், தூக்கம் வரலனா கூட மொபைலை எடுக்க கூடாது. நீங்க பாதி தூக்கத்துல எந்திரிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல நீங்க எப்படி தூங்குறதுன்னு தான் யோசிக்கணுமே தவிர மொபைலை எடுத்து ஃபேஸ்புக் எல்லாம் பார்க்க கூடாது. அது உங்களோட தூக்கத்தை இன்னும் தான் கெடுக்கும். இருபத்தி நாலு மணி நேரத்துல நீங்க எட்டு மணி நேரம் தூங்கல அப்படின்னா நீங்க எத்தனை மணி நேரம் தூங்கலையோ அத்தனை மணி நேரம் அதுக்கு அடுத்த நாள் நீங்க அதிகமா தூங்கணும். உதாரணத்துக்கு இன்னைக்கு முக்கியமான வேலையால ஒரு அஞ்சு மணி நேரம் தான் நீங்க தூங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த நாள் நீங்க பதினோரு மணி நேரம் தூங்கணும். அப்பதான் உங்களுக்கு போன எனர்ஜி கிடைக்கும். இல்லைன்னா உங்களால எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்ணவே முடியாது. நீங்க தூங்கலைனாலும் சரி, உங்களால தூங்க முடியலனாலும் சரி, ரெண்டுமே உங்க ஆரோக்கியத்தை தான் கெடுக்கும். அடுத்து தூக்கத்தை தொடர்றதுக்கு இன்னொரு ஈஸியான வழி நம்ம கனவோட பயணிக்கிறது. ஏன்னா கனவு வர்றப்போ நாம அந்த கனவு உலகத்துல தான் இருப்போம். எங்கேயோ இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா அதை நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அப்படியான கனவெல்லாம் வந்துச்சுன்னா அது கூட அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னா பல அறிவாளிகள் அவங்க வாழ்க்கையோட பல சிக்கல்களை அவங்களுக்கு வர்ற கனவு மூலமா தீர்த்திருக்காங்க. சோ கனவுகளோட பயணிக்கிறப்ப நம்மளால நம்ம தூக்கத்தை கண்டினியூ பண்ணவும் முடியும், படைப்பாற்றலையும் அதிகப்படுத்த முடியும். அடுத்து இன்னும் தூக்கத்தை பத்தி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க அடுத்தடுத்த எபிசோட்ஸை மிஸ் பண்ணாம கேளுங்க.